இந்த வீடியோவிற்கு வரவேற்கிறோம். இன்று டெபிட் கார்டு மூலம் பணம் டெபாசிட் செய்வது எப்படி பார்க்கலாம். என் பைனான்ஸ் கணக்கை ஏற்கனவே திறந்துவிட்டேன். பாருங்க, நான் டாஷ்போர்டில் இருக்கிறேன். பரிவர்த்தனைகளுக்கு சரிபார்ப்பு அவசியம். எனவே நீங்கள் அடையாளங்காணல் பகுதிக்கு சென்று பைனான்ஸ் கோரும் அனைத்து தகவல்களையும் வழங்க வேண்டும். இதற்கு ஐந்து நிமிடங்களுக்கு மேல் ஆகாது. உங்கள் கணக்கு சரிபார்க்கப்பட்டதும் கிரிப்டோக்களை வாங்குவதற்கான பகுதிக்கு செல்லுங்கள். சரியான நாணயத்தை ஏற்கனவே தேர்ந்தெடுத்திருப்பது மிகவும் முக்கியம். ஏனெனில் சில நேரங்களில் மொழி மற்றும் பகுதி பொருந்தாது. நீங்கள் அமெரிக்க டாலர்கள் அல்லது யூரோக்களை பயன்படுத்தினாலும் அது உங்கள் பகுதி மற்றும் நீங்கள் பயன்படுத்தும் நாணயத்தை பொறுத்தது. நான் மெக்சிகோவில் இருப்பதால் மெக்சிகன் நாணயத்தை தேர்ந்தெடுக்கிறேன். என் மொழியை தேர்ந்தெடுத்த பிறகு நான் கிரிப்டோ வாங்கத் தொடரலாம். இப்போது பேவித் என உள்ள இடத்தில் கவனம் செலுத்துங்கள். ஆனால் அது யூஎஸ்டி என காட்டுகிறது. பிறகு நீங்கள் செலுத்தும் நாணயத்தை தேர்வு செய்யுங்கள். நான் என் டெபிட் கார்டை தேர்ந்தெடுக்கிறேன். அது மெக்சிகன் பெசோக்களில் வேலை செய்வதால் எம் எக்ஸ்என் ஐ தேர்ந்தெடுக்கிறேன். உங்கள் கார்டு டாலர்களில் இருந்தால் இங்கே சென்று அதை தேர்ந்தெடுக்கவும். இது உங்கள் வங்கியை பொறுத்தது. பிறகு நீங்கள் தேர்ந்தெடுக்க வேண்டியதெல்லாம் கிரெடிட் மற்றும் டெபிட் கார்டு. எவ்வளவு செலவு, என்ன வாங்கணும்னு கேட்கும்போது நான் விஎம்பி சோழனு போடுவேன். இது நீங்க வாங்குற கிரிப்டோ வகையை பொறுத்தது. சரி, எதரியம் ஐ தேர்ந்தெடுப்போம். சரியா, அடுத்து தொடர்கிறேன். அங்கே உங்கள் கட்டண முறையை தேர்வு செய்ய கேட்கிறது. எனக்கு மாஸ்டர் கார்டு, விசா ஏற்கனவே இருக்கு. ஆனா உங்ககிட்ட இல்லைனா கார்டை சேர்க்க அல்லது மாற்ற ஆப்ஷனை பாருங்க. உங்கள் கார்டை சேர்க்க நீங்கள் இவ்வாறு தொடர வேண்டும். நமது பெயர், கார்டு எண், காலாவதி தேதி, பாதுகாப்பு குறியீடு ஆகியவற்றை உள்ளிட்டு அடுத்த கட்டத்திற்கு செல்வோம். இறுதியாக இந்த வாங்குதலை தொடர நம் கணக்கு விவரங்கள் அனைத்தையும் பைனான்ஸ் உடன் ஏற்று பகிர வேண்டும். தகவல்களை பைனான்ஸ் உடன் பகிர ஒப்புக்கொள்கிறேன் என்பதை கிளிக் செய்து உறுதி செய்வோம். உங்கள் கார்டிலிருந்து பணம் எடுக்கப்பட்டுவிட்டது என்றும் உங்கள் டோக்கன்கள் இன்னும் கிடைக்கவில்லை என்றும் ஒரு அறிவிப்பை பார்ப்பீர்கள். வேண்டுமானால் அறிவிப்புகளை அழித்து ஃபியாட் மற்றும் ஸ்பாட் வாலெட்டிற்கு செல்லுங்கள். அங்கு உங்கள் பைனான்ஸ் இருப்பை காணலாம். நான் சொன்னது போல ஃபியாட் மற்றும் ஸ்பாட்கு சென்றால் உங்கள் பணம் அமெரிக்க டாலர்கள், ஏஇடி அல்லது மெக்சிகன் பெசோக்களில் இருக்கலாம். அது உங்கள் கணக்கிற்கு மாற்றப்பட்டிருக்க வேண்டும். இதை ஏற்கனவே பைனான்ஸ் காயின் ஆக மாற்றிவிட்டேன். அவ்வளவுதான். இது மிகவும் சுலபம்தானே. சேனலை லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பைனான்ஸ் வீடியோவை பார்த்ததற்கு நன்றி. அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.
உனக்கு தாடி இல்லையா? என்னைப் போலவே தாடி வேண்டுமா? புருவங்கள் இல்லை, முடி இல்லை, வழுக்கையா? புரட்சிகர பிராண்ட் நிறுவனரான நான் ஆண் பெண்களுக்கு இளமை அழகை திரும்ப தருகிறேன்.
தாடி, புருவம், முடி வளரலையா? மூன்று மாசத்துல வளர வைக்க நான் உங்களுக்கு உதவ முடியும். என் தயாரிப்பால் மூன்று மாதத்தில் என் தாடியை வளர்த்தேன். உங்களை மேலும் அழகா, நம்பிக்கையா, சந்தோஷமா மாத்த என்னால முடியும். சரி, வாங்க ஆரம்பிக்கலாம்.